Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட வெற்றி கழகத்தின் முதன்மை செயலாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல உங்களுடைய புதிய பயணத்திற்கும் உங்களுடைய புதிய பொறுப்பிற்கும் எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.
நன்றி.
புதுச்சேரியில தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு ரோட் ஷோ பண்ணுவதாக இருந்தது. அதற்கு டிஜிபி ஆபீஸ்லயும் மனு கொடுத்திருந்தாங்க, தலைமைச் செயலகத்திலையும் மனு கொடுத்திருந்தாங்க. இப்போ காவல்துறை அதை நிராகரிச்சிருக்கிறாங்க. நிராகரிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கரூரை போல இங்கேயும் சம்பவம் நடந்துரும், அதனால நான் உங்களுக்கு அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அனுமதியை ரத்து பண்ணிருக்கு காவல்துறை. தமிழ்நாட்டுல அனுமதி மறுத்தா முதலமைச்சர் ஸ்டாலின் மீது பழி சொல்லுவாங்க. இப்ப புதுச்சேரியிலும் அனுமதி மறுத்திருக்காங்களே, எப்படி பார்க்கிறீங்க?
சட்ட ஒழுங்கு என்பது எல்லா மாநிலங்களுக்கும் பொதுவானது என்பதை இந்த அனுமதி மறுப்பு உணர்த்துகிறது. இன்னும் குறிப்பாக விஜய் போன்றவர்கள் இப்போதாவது அரசியல் என்ன என்பதையும், சட்ட ஒழுங்கு என்றால் என்ன, பியூரோகிரசி என்றால் என்ன என்பதையும் கொஞ்சம் உள்வாங்கிக் கொள்வதற்கு ஒரு நல்வாய்ப்பை இந்த புதுச்சேரி சம்பவம் அவருக்கு கொடுத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், நீங்க தமிழ்நாட்டுல தடை விதிக்கப்பட்டால் அல்லது காவல்துறையினுடைய அந்த கெடுபிடிகள் இருக்குல்ல, ஒரு வரைமுறை செய்யணும்னு சொல்லி காவல்துறை சொல்றது இருக்குல்ல, அது ஒரு மாநில அரசு தொடர்புடையது என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர, அதற்கு பின்னால் அரசை வழிநடத்துகிற ஒரு இயக்கம் இருக்கிறது, அதற்கு பின்னால் முதலமைச்சர் இருக்கிறார். எத்தனையோ நிகழ்வுகள் தமிழ்நாட்டுக்குள்ள அன்றாட நடந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொன்றும் முதலமைச்சருடைய கன்சர்ன்ல வந்து முதலமைச்சர் அனுமதி கொடுக்கலாம் வேணாம்னு சொல்லுவாரா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. பெரிய நிகழ்வுகளுக்கு அது போல இருக்கும். ஆனா இந்த மாதிரியான நிகழ்வுகள் அத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகிற நிகழ்வுகள், விஜய்க்கு ஆயிரக்கணக்கான ஒரு கூட்டம் கூடினால் மட்டுமே விஜய் ஒரு பெரிய கிளர்ச்சியை ஏற்படுத்துகிற புரட்சியாளர் என்றெல்லாம் கருதி கொள்ளக்கூடாது. அவர் ஒரு திரைப்பட நடிகர். ஒரு திரைப்பட நடிகரை காண்பதற்கு கூட்டம் வருகிறது. அந்த கூட்டம் ஒழுங்குபடுத்தப்படாத கூட்டமாக இருக்கிறது. அதுதான் அங்க இருக்கக்கூடிய பிரச்சனையே. நீங்க சட்ட ஒழுங்குக்கு எப்ப சார் ஆபத்து வரும் அப்படின்னா, எங்க ஒழுக்கம் இல்லையோ அங்க சட்ட ஒழுங்குக்கு ஆபத்து வரும். எத்தனையோ கட்சிகள் நிகழ்ச்சிகளை நடத்துகிறார்கள், அங்கெல்லாம் இந்த சலசலப்புகள் இல்லை. இப்ப நாங்க எங்க கட்சியினுடைய பெயர் அறிவிப்பு விழாவை இருபதாம் தேதி அடையாறுல நடத்தினோம். கொடிகளை கட்டியிருந்தோம் அடையாறு தோறும். அப்போ எங்களை வந்து மறுநாள் காலையில மாநகராட்சியினுடைய அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் வந்து இந்த கொடிகள் கட்டுவதற்கு அனுமதி இல்லை, அதனால கொடிகளை அகற்றிருங்கன்னு சொன்னாங்க. நாங்க உடனடியாக அகற்றிக்கிட்டோம். இது ஒரு ஒழுக்கம் சார்ந்த பண்பு, அரசியல் வயப்படுத்தப்பட்டிருப்பவர்கள் செய்கிற வேலை. அதிகாரிகள் சொல்கிறார்கள், நாம அதை செய்திடுறோம். ஆனா அதிகாரி சொன்னா அதிகாரி பேச்சை நான் ஏன் கேட்கணும்ன்ற மனநிலை இருக்குல்ல, இது ஒரு அதிக பிரசங்கித்தனமான மனநிலை. ஏற்கனவே நம்ம டிஎஸ்பி, கரூர் டிஎஸ்பியினுடைய ஸ்டேட்மெண்ட்டை நம்ம கொஞ்சம் கவனத்துல எடுக்கணும். என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து ராங் ரூட்ல வர்றீங்க, கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு, கூட்டத்தை நீங்க இன்னும் முன்னோக்கி நகர்த்தி கொண்டு போனீங்கன்னா கூட்ட நெரிசல் வரும்ன்ற அந்த டிஎஸ்பியினுடைய ரெக்வஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கணும். அது ஆர்டர் இல்லை, அது ஒரு ரெக்வஸ்ட். அந்த ரெக்வஸ்ட் ஹானர் பண்ணியிருந்தா இந்த நாற்பத்தி ஒரு பேருனுடைய உயிர் போயிருக்காது. அப்போ இதையெல்லாம் கணக்கில் கொள்ளாத ஒரு கூட்டமாக அந்த கூட்டம் வெளிப்படுகிறது என்கிற போது அது அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு போனாலும் அதுதான் பொருந்தும், புதுச்சேரி போன்ற மாநிலங்களுக்கு போனாலும் அதுதான் பொருந்தும், கேரளாவுக்கு போனாலும் அதுதான் பொருந்தும்.
விஜயை பார்த்து புதுச்சேரியிலும் ரங்கசாமி கட்சிக்கு பயம் வந்து விட்டது. இங்க எப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தாவேக்காவுடைய எழுச்சியை பார்த்து பயம் வந்ததோ அதே போல புதுச்சேரியிலும் அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. அவர் வந்து தனித்து நின்று வெற்றி பெற்று வருவார், அவருக்கு வந்து எம்எல்ஏக்கள்லாம் வந்து இப்போ இணையறாங்க அப்படின்ற பயம் வந்து அங்க வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
இல்ல, அதாவது இது ஒரு பியூரோக்ரசி சம்பந்தப்பட்ட விவகாரமாகவே அணுகுவதுதான் விஜய்க்கு நல்லது. இங்க வந்து திமுக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அங்க வந்து என்ஆர் காங்கிரஸ் முதலமைச்சராக இருக்கிற ரங்கசாமி, இப்படி நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அப்ப ரெண்டு பேரும் ஒரே நேர்கோட்டுல நின்று எதிர்க்கிறாங்களான்னு கேட்டா இல்ல. தமிழ்நாட்டில் கூட நீங்க சொல்வது ஒரு எதிர்ப்பு என்கிற நிலையில் அடையாளப்படுமே தவிர நீங்களும் ரங்கசாமி வேறு வேறு அல்ல, நீங்களும் ரங்கசாமி ஒண்ணுதான். ஒரு கொடியில் பூத்த இரு மலர்கள்னு தான் நீங்க எடுத்துக்கணும். அதை என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜகவினுடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு பொம்மலாட்டம் தான், பொம்மலாட்ட பொம்மை தான் என்ஆர் காங்கிரசினுடைய தலைவர் ரங்கசாமி. நீங்களும் ஏறக்குறைய அப்படிதான். நீங்க வந்து அவர் அதிகாரத்துக்கு வந்து விட்டார், நீங்கள் அதிகாரத்துக்கு வர துடிக்கிறீர்கள். உங்க ரெண்டு பேருக்குமான வேறுபாடு அவ்வளவுதான். இப்ப நீங்க இதுல இருந்து என்ன ஒரு படிப்பினை விஜய்க்கு அப்படின்னு சொன்னா, காவல்துறை என்பது எல்லா இடங்களிலும் சட்ட ஒழுங்கை பார்க்கிறது, லாண்ட் ஆர்டர் பிரச்சனை வராம இருக்கான்னு பாக்குது, பொதுமக்களுக்கு பாதிப்பு வராம இருக்கான்னு பாக்குது. அதன் அடிப்படையில் தான் காவல்துறை செயல்படுகிறது. காவல்துறையினுடைய அனுமதி மறுப்பு அல்லது காவல்துறை சொல்கிற வழிகாட்டு நெறிமுறை என்பது சட்ட ஒழுங்கு பிரச்சனை சம்பந்தப்பட்டதாகவே இருக்கிறதே தவிர அது ஒரு அரசு சம்பந்தப்பட்டதாகவோ அதன் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி சம்பந்தப்பட்டதாகவோ இல்லை என்பதைத்தான் இந்த புதுச்சேரி சம்பவங்கள் உணர்த்துது. இதுதான் விஜய்க்கு ஒரு படிப்பினை. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இப்ப இந்த சம்பவம் நடந்து இருபத்தி நான்கு மணி நேரம் ஆச்சு, அனுமதி மறுக்கப்பட்டாங்கிற செய்தி நேற்றைக்கே பல இடங்களில் இருந்து வந்து சேர்ந்துச்சு. இன்னைக்கு காலையில அபிஷியலா எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு, விஜய்க்கே தெரியப்படுத்திட்டதா சொல்றாங்க. ஸ்டாலின் அங்கிள் எங்களை பார்த்து பயமா பதட்டமா கேட்டார்ல, இப்ப என்ன ரங்கசாமி அங்கிள் எங்களை பார்த்து பயமா பதட்டமா கேட்கணும்ல. இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, என்ஆர் காங்கிரசும் அஞ்சி நடுங்குதா விஜயினுடைய தரப்பிலிருந்து அப்படி ஒரு கேள்வி எழுது. விஜய் கேட்கலையே. இங்க இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து, முதலமைச்சரை பார்த்து கேட்ட கேள்விய என்ஆர் காங்கிரசினுடைய தலைவராக இருக்கிற என்ஆர் ரங்கசாமியை பார்த்து கேட்டிருக்கணும் இல்லையா? என்ஆரை பார்த்து அவங்க கேட்கவே இல்லை. அப்போ இதுல இருந்து என்னன்னா, நீங்க வெறும் திமுக எதிர்ப்பை மட்டுமே பேசுபவர்களாக இருக்கிறீர்கள். அதிமுக எந்த ட்ரையல்ல வந்ததோ அதே ட்ரையல்ல நீங்களும் வர்றீங்க. அதிமுக திமுக எதிர்ப்பு என்பதை மட்டுமே பிரதானமாக கொண்டு வளர்ந்த இயக்கம், அவ்வளவுதான் அந்த கட்சிக்கு கொள்கை, அந்த கட்சிக்கு கோட்பாடு. இப்ப அதே கொள்கை கோட்பாட்டோடு தான் நீங்களும் வருகிறீர்கள் என்றுதான் புரிந்து கொள்ள முடிகிறது. நீங்க இந்த விவகாரத்தை இன்னொரு செய்தியோடு நீங்க ஒப்பிட்டு பாருங்க. ஒரு தனியார் கல்லூரிக்குள்ள போய் நீங்க வந்து ரெண்டாயிரம் பேரை கியூஆர் கோடெல்லாம் ஸ்கேன் பண்ண சொல்லி அங்க வந்து நடத்துனீங்க. அதுக்கு காவல்துறை ஏதாவது ஒரு அனுமதியை மறுத்துதா? இல்ல காவல்துறை ஏதாவது நெருக்கடியை கொடுத்ததா? நினைச்சிருந்தா
இல்ல, அதுக்காக ஒரு அரசியல் கட்சி தலைவர் எந்நேரமும் போய் மண்டபத்துக்குள்ளேயே போய் அடைய முடியாதுல்ல. பொது இடத்துல, பொதுவான இடத்துலதான் நம்ம மக்களை போய் சந்திக்க முடியும். முதல்லதான் சரி ஒழுக்கம் இல்லை, இப்ப மக்கள் பாதுகாப்பு படை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்சியில வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் பேருக்கு பயிற்சி கொடுத்து ஒழுக்கத்தெல்லாம் வந்து கட்டுக்கோப்பெல்லாம் வந்து வர வச்சிருக்காங்களே. அப்போ பொதுமக்கள் சந்திப்பு பொது பொது இடத்துலதான் நான் பண்ண முடியும். எல்லா இடமே மண்டபத்துக்கு போய்விட்டால் அந்த கட்சியினுடைய வளர்ச்சி தடைபடும்ல.
இல்ல. இப்ப எனக்கு இருக்கிற ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்ப படை ஒண்ணு கட்டியிருக்காங்கல்ல, அந்த படை எங்கிருந்து வந்தவர்கள் அதை சொல்லுங்க. நீங்க ஒரு ஊடகவியலாளரா சொல்லுங்க. அந்த படை விஜயினுடைய கட்சியினர் தானே?
ஆமா.
ஏற்கனவே ஒழுங்கீனமாக நடந்து கொண்டவர்கள் விஜயினுடைய கட்சியினர் தானே? மேலே ஏறி ரூஃப்ல உட்கார்ந்து ஜெனரேட்டர் மேல தொப்பு தொப்புன்னு விழுந்து அந்த ஜெனரேட்டர் பவர் கட் ஆஃப் ஆகுற அளவுக்கு அறிவிலித்தனமாக நடந்து கொண்டவர்கள் யார்? விஜயினுடைய ஆட்கள் தான். இப்ப அதே ஆட்கள்ல சிலரை தெரிவு பண்ணி அதே மனநிலை கொண்டவர்களை நீங்க ஒரு படை கட்டுனீங்கன்னா அவர்கள் மெச்சூரிட்டி ஆயிட்டாங்க, பக்குவப்பட்டுட்டாங்க, ஒழுக்கம் சார்ந்து இயங்குகிற நிலைக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறத எப்படி நம்ப முடியும்னு கேட்கிறேன் நான். எந்த அடிப்படையில் நம்பிக்கை? நாங்க இந்த இடத்துல இப்படி நடத்தணுங்க, இவ்வளவு சீரா நடத்திட்டோம் அப்படிங்கிறத சொல்ல முடியுமா? இப்ப கரூர் சம்பவம் நடந்தது செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதம் தான் முழுமையா முடிஞ்சுது, நவம்பர் மாதம் ஆயிருக்கு. இதுக்கிடையில நீங்க ஒரு முப்பது நாள் எங்கேயுமே வெளியில வரல, உங்க கட்சியினுடைய எந்த நடவடிக்கைகளும் இல்லை. ஒரு மாத காலத்துக்குள்ள இவ்வளவு ஒழுக்கத்தையும் கற்பிக்க அளவுக்கு உங்ககிட்ட ஆற்றல் இருக்கான்னா யாருமே இல்லை. அப்படி ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்குற அளவுக்கு முதல்ல எது ஒழுக்கம் எது ஒழுக்கமின்மை என்பது விஜய் போன்றவர்களுக்கே தெரியல. இப்ப நீங்க வந்து கட்சியை வந்து பலப்படுத்தணும், வெளியில தான் கட்சியை நடத்தணும் அப்படின்னா அதுக்கு உண்டான பக்குவம் இல்லையே. சின்ன சின்ன அமைப்புகள் கேட்கிற போது கூட கொடுக்கக்கூடிய அனுமதி உங்களுக்கு ஏன் மறுக்கப்படுதுன்னா, உங்க ஆட்கள் தியேட்டருக்கு போனா சீட்டை அடிச்சு உடைக்கிறான், மாநாட்டுக்கு போனா நாற்காலி அடிச்சு உடைக்கிறான், அதன் பிறகு கரூர் போன்ற இடங்களுக்கு போனா மேல ஏறி கீழே குதிக்கிறான். உங்க கட்சியினுடைய நிகழ்ச்சிகள்ல உங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளரே சொல்றாரு, தம்பிகளா இறங்குங்கப்பா, மரத்திலிருந்து இறங்குங்கப்பா இப்படிங்கிற குரல்கள் தினந்தோறும் ஒலித்து கொண்டே இருக்கு.
இன்னொன்னு, இப்ப இந்த மண்டபத்துக்குள்ள விவசாயிகள் வச்சு நடத்துனாங்க இல்லையா, அந்த காம்பவுண்ட் சுவர்களை எகிரி குதிச்சது யாரு? என்ன ஒழுக்கத்தை நீங்க கற்பிச்சிட்டீங்க? உள்ளரங்க கூட்டமாக நடத்துகிற கூட்டத்திலேயே கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணணும், ரெண்டாயிரம் பேருக்கு அனுமதி, ஏற்கனவே யார் யாருக்கு முன்னறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, யார் யார் வருகிறார்கள் என்ற பட்டியல் தயார் செய்யப்பட்டிருக்கிறதோ அவர்கள் அந்த கூட்டத்தில் பங்கேற்பார்கள் அப்படிங்கிறது தானே சார் கான்செப்ட், அந்த கூட்டத்துடைய கான்செப்ட். ஆனா பதிவு பண்ணாம முன் அனுமதிக்கு எந்த நிர்வாகியும் தொடர்பு கொள்ளாமல் புதிதாக வந்த இளைஞர்கள் ஒரு ஐம்பது பேர் மதில் சுவரை தாண்டி குதிக்கிறானே, அப்ப இந்த மதில் சுவரை தாண்டி குதிக்கக்கூடிய ஐம்பது பேர் தான் நாளைக்கு இருபதாயிரம் பேர் வரும்போது ஐநூறு பேரா வருவான். அந்த ஐநூறு பேர் தான் தள்ளு முள்ளுல ஈடுபடுவான். அதுதான் இங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனையாவது, பல உயிர்களை குடிக்குது. பொது சொத்துக்கு நாசம் வந்தா கூட பரவாயில்ல சார், உயிர்கள் போயிருது சார். உயிர்கள் போய்விட்ட பிறகு நீங்கள் யாருக்காக இந்த அரசை நடத்தி உடனே குறையும் நீங்க திமுகவை பார்த்து சொல்லிடுறீங்க, காவல்துறையை பார்த்து சொல்லிடுறீங்க. அப்ப இதற்கெல்லாம் யார் பொறுப்பு இருக்கிறது? காவல்துறை பொறுப்பு இருக்கணும். அதனாலதான் காவல்துறை முன்னெச்சரிக்கையோடு செயல்படுகிறது. புதுச்சேரி காவல்துறையும் முன்னெச்சரிக்கையோடு செயல்பட்டிருப்பதாகத்தான் இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
நீங்க சொல்வதை போல உள்ளரங்குல கல்லூரிக்குள்ள நடத்தும் போது கூட தகர செட்டை அடைச்சு தன்னுடைய தொண்டர்களை வந்து படை வச்ச பிறகும் அவர் நடத்தின விதத்தெல்லாம் பார்த்தோம். இன்னொரு கேள்வி வருது என்னன்னா, இப்ப கரூர் சம்பவத்தை சுட்டி காட்டி தான் ஆஹ் அனுமதி என்பது ரத்து அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அது ஆஹ் விபத்தால நடக்கல, அது வந்து கூட்ட நெரிசலா நடத்தல, ஆஹ் அது வந்துட்டு எங்களுடைய கட்சியுடைய நிர்வாக திறமையின்மையினால நடக்கல, அது வந்து உள்ளுக்குள்ள யாரோ புகுந்துட்டாங்க, அது எப்படி கரூர்ல மட்டும் நடந்துச்சு, senthil balaji தான் காரணம், முதலமைச்சர் தான் காரணம் அப்படின்றதான் தவெகவுடைய இன்றைய நிலைப்பாடும் கூட. இப்போ புதுச்சேரியில வந்துட்டு கரூர் சம்பவம் மாதிரி நடக்கும் அப்படின்னா அப்ப புதுச்சேரியிலும் senthil balaji வந்து விடுவார், ஸ்டாலின் வந்து விடுவார் அப்படின்னு சொல்லி காவல்துறை சொல்லுவதாக நம்மளால பொருள் கொள்ள முடியாது. அப்போ புதுச்சேரி காவல்துறை கரூர் சம்பவத்தை சுட்டி காட்டுவதை எப்படி புரிஞ்சு கொள்வது?
இல்ல சார், அதாவது இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜயினுடைய கருத்து தானே தவிர காவல்துறையோ பொதுமக்களோ அப்படி ஒரு கருத்தை தெரிவிக்கல. நீங்க ஒரு இருபதாயிரம் பேர் கூடுகிற இடத்துல ஒரு பத்து பேரோ அல்லது ஒரு ஐம்பது பேரோ அதிகபட்சம் ஒரு ஐநூறு பேரோ நுழைந்தால் அவங்க என்ன செய்யறாங்கன்றத பக்கத்துல இருக்கிறவங்க பார்க்க முடியும் சார். அப்படியெல்லாம் இன்னும் இங்க இருப்பவர்கள் இன்னும் சுய நினைவு தவறியவர்களாக இருபதாயிரம் பேர் அந்த கூட்டத்துல பங்கேற்கல, எல்லாம் சுய அறிவு உள்ளவர்கள் தான். இன்னும் சொல்ல போனா என்னென்ன செய்யறாங்கிறத நீங்களே என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொன்னா பறக்கும் கேமராக்களை வைத்து படம் பிடிச்சிருக்கீங்க. jananayagan படப்பிடிப்பு தானே நீங்க நடத்துனீங்க. ட்ரோன் கேமராஸ் ஆறு கேமராஸ் வந்து சுத்தி வந்ததாக சொல்றாங்கல்ல, அந்த ட்ரோன் கேமராஸ்ல யாரையுமே பதிவு பண்ணலையா நீங்க? ஒருத்தரை கூட ஐடென்டிஃபை பண்ணலையா? அப்ப இது ஒரு பொய்ன்றது உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் வெளிவந்த அந்த நொடியிலேயே தெரிஞ்சு போச்சு. இப்ப உண்மையிலேயே நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப நல்ல கேள்வி. புதுச்சேரிக்கும் senthil balaji வந்துட்டாரா, புதுச்சேரிக்கும் மு க ஸ்டாலின் அப்படி சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. விஜய் அப்படி சொல்லுவார், என்ஆர் காங்கிரஸ் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தது, புதுச்சேரி அரசாங்கம் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தது, புதுச்சேரி காவல்துறையை தமிழ்நாடு முதலமைச்சர் தான் இயக்கிட்டார்னு சொன்னாலும் சொல்லுவார். ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏன்னா அவர் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு தான் பேசிட்டு இருக்காரே தவிர ஆதாரப்பூர்வமாகவோ அல்லது தர்க்க ரீதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதங்களையோ இதுவரைக்கும் வைக்கவே இல்லை. அவருக்கு ஒன்னே ஒண்ணு, முதலமைச்சரை குறை சொல்லணும், சினிமால பேசுற மாதிரி வசனம் பேசணும், இப்படியே பேசிட்டு கடந்து போறதுதான் அவருடைய பாணியாக இத்தனை மாதங்களாக வெளிப்பட்டிருக்கு. அதை சொன்னாலும் சொல்லுவார். இப்ப ஒரே ஒரு கேள்விதான், நீங்க புதுச்சேரி அரசை அணுகுகிற அணுகுமுறை இருக்குல்ல, அது ஏன் தமிழ்நாடு அரசை அணுகுற அணுகுமுறையில இல்லைன்னு கேட்கிறேன். உங்களுக்கு புதுச்சேரியில ஒரு பாலிடிக்ஸ் இருக்கா இல்லையா? உங்களுடைய பொதுச் செயலாளரே புதுச்சேரியை சார்ந்தவர் தானே, அவர் என்ன தமிழ்நாட்டை சார்ந்தவரா? புதுச்சேரியை சார்ந்தவர் தானே. அந்த அரசியலுக்குள்ளதானே உங்க பொதுச் செயலாளர் வந்தாரு. அப்ப புதுச்சேரி அரசியல்ல இப்ப வந்து உங்களுக்கு மறுத்திருக்கிறாங்கன்னு சொன்னா நீங்க நீதிமன்றத்துக்கு போயிட வேண்டியதானே, நீதிமன்றத்தை நீங்க நாடணும் இல்லையா? ஆனா நீங்க அதை செய்யல. அப்போ உங்களுக்கு ஒரு கன்சர்ன், குறைந்தபட்சமாக உங்களுக்கு ஒரு அனுசரணையான அணுகுமுறை இருக்குல்ல, இந்த அணுகுமுறையே தமிழ்நாடு அரசுகிட்ட இல்ல அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்போ பிரச்சனை உங்ககிட்ட இருக்கே தவிர தமிழ்நாடு அரசுகிட்டயோ திமுக கிட்டயோ இல்ல. இப்ப புதுச்சேரி விவகாரத்தில் என்ன கருத்தை விஜய் தெரிவிக்க போகிறாருங்கிறத பொறுத்து வந்து பார்த்து தான் நம்ம அதுக்கப்புறமா சொல்லணும். எனக்கு தெரிய விஜய் என்ன செய்வார்னா, இதற்கும் தமிழ்நாடு அரசுக்கும் தொடர்பு இருக்குன்னு தான் பேசுவார், இதற்கு பின்னாலும் திமுக இருக்குன்னு தான் பேசுவார், இதற்கு பின்னால் இருந்து இயக்குபவர்களும் திமுக நிர்வாகிகள்னு தான் பேசுவார்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். அவருடைய ஸ்டேட்மெண்ட்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ விஜய் அவர்கள் அவருடைய கட்சிக்கு புதிய முகங்கள்லாம் புதுசா வந்து சேர்றாங்க. செங்கோட்டையன் கூட சேர்ந்திருந்தாரு. ஆஹ் இப்போ வந்துட்டு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இவங்களை வீழ்த்துவதற்கான உத்தியில வந்து தவெக ஈடுபட்டு வருவதாகவும், விஜய் அவர்கள் அவங்களுக்கு எதிரான வேட்பாளரை தேர்வு பண்ணிட்டு வருவதாகவும் தகவல் என்பது தற்போது மீடியாக்கள்ல வெளியாவதை பார்க்க முடியுது. குறிப்பாக கொளத்தூர் தொகுதி முதலமைச்சருக்கு எதிராக விஜய் அவர்கள் மூன்று வேட்பாளர்களை தேர்வு பண்ணியிருக்கிறாராம். புஸ்ஸி ஆனந்த், அதே போல ஓஜிஎம் பாலாஜி, அதே போல ஈசிஆர் சரவணன். இந்த மூன்றில் ஒருவரை வந்து முதலமைச்சருக்கு எதிராக நிறுத்தப் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டங்கள், வியூகங்கள்லாம் வந்துட்டு இருக்கிறாரு. விஜயுடைய வேகத்தை எப்படி பார்ப்பது? அவர் நினைப்பதை போல முதலமைச்சர் இருக்கிறார்.
விஜய் இல்ல, விஜயினுடைய வேகத்தை எப்படி பார்க்கிறோங்கிறத தாண்டி விஜய் என்ன வியூகத்தை வகுக்கிறார்னு தான் பார்க்கணும். இப்ப புஸ்ஸி ஆனந்த பலி கொடுக்க பாக்குறாரு, இல்ல நீங்க சொன்ன பெயர்கள் நிறைய பெயர்கள் எல்லாம் சொல்லிட்டு வந்தீங்க இல்லையா, அவங்களெல்லாம் பலி கொடுக்க பாக்குறாரு அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா முதலமைச்சர் தொகுதி என்பது முதலமைச்சருக்கானது. நீங்க எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்தே கேண்டிடேட் நிறுத்த முடியாதுங்கிற நான். அப்படி நிறுத்தினாலும் அவர் படுதோல்வியை தழுவார். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் தான். ஏன்னா அவர் தான் எதிர்கட்சி தலைவராக மீண்டும் அமரப் போகிறார். அப்படிதான் நான் நினைக்கிறேன். அதுதான் தமிழ்நாட்டு அரசியலாகவும் இருக்கணும்னு நான் விரும்புறேன். அப்போ எடப்பாடி பழனிசாமியையே வீழ்த்துவதற்கான வியூகம் உங்கள்கிட்ட இருக்காது அப்படின்றப்போ முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் வீழ்த்துவதற்கான வியூகம் உங்கள்கிட்ட இருக்குமா? நிச்சயமா நூறு விழுக்காடு இருக்காது. அப்ப நீங்க நிறுத்துகிற வேட்பாளர் எப்படிப்பட்ட வேட்பாளர்களாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அவருக்கு என்ன வெயிட்டேஜ் இருக்குன்னு பார்க்கணும். ஒரு முறை ஜெயலலிதா ஆதி ராஜாராம கொண்டு வந்து நிறுத்தினாங்க அண்ணன் மு க ஸ்டாலின் எதிர்த்து. இன்னொரு முறை சைதை துரைசாமியை கொண்டு வந்து நிறுத்தினாங்க. இதுல சைதை துரைசாமி ஒரு பலமான வேட்பாளர்னு கருதப்பட்ட வேட்பாளர் தான், இதே கொளத்தூர் தொகுதி தான். ஆனா அவரால் வெற்றி பெற முடியல. பின்னால மேயர்லாம் கூட ஆனாரு. ஆனா முதலமைச்சராக இருக்கிற அன்றைக்கு திமுகவினுடைய முகமாக அறியப்பட்ட கலைஞருக்கு அடுத்த நிலையில் இருந்து அண்ணன் மு க ஸ்டாலினை வீழ்த்த முடியல. அதிமுக போன்ற பலமான எதிர்கட்சியே அதை செய்ய முடியலன்றப்போ என்ன ஓட் பேங்க் இருக்குன்னே தெரியாத விஜயால அதை செய்ய முடியுமான்னு கேட்டா நூறு விழுக்காடு செய்ய முடியாது. ஏன்னா திமுக ஒரு அந்த ஃபோர்ஸ் எழுபத்தி ஐந்து ஆண்டு கால பாரம்பரியம் கொண்டிருக்கிற ஃபோர்ஸா இருக்கு. அந்த ஃபோர்ஸை எதிர்த்து நிக்கிறதுக்கு குறைந்தபட்சம் வியூகங்களை வகுக்கிற ஆற்றலாவது உங்ககிட்ட இருக்கணும். அந்த ஆற்றல் உங்ககிட்ட இல்லைன்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். உங்களால ஒரு கூட்டத்தையே ஒழுங்குபடுத்தி நடத்த முடியல. அப்ப முதலமைச்சரை எதிர்த்து நீங்க எப்படி நின்று அந்த வியூகங்களை வகுக்க போறீங்க அப்படின்னா, எனக்கு தெரிய இவங்க டெபாசிட்டே வாங்க மாட்டாங்க. முதலமைச்சரை துணை முதலமைச்சரை எதிர்த்து அதிமுகவே டெபாசிட் வாங்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் எதிர்த்து போட்டியிடுறப்ப. அப்ப தவெக டெபாசிட் வாங்குமான்னா நூறு விழுக்காடு டெபாசிட்டே வாங்காது. நோட்டாவுக்கு கீழே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை இவங்க. அப்போ விஜய் என்ன பண்றாருன்னா தேர்தலுக்கு தயார்படுத்தல, பலி கொடுக்க தயாராக்குறாரு. புஸ்ஸி ஆனந்தா சரி ஓகே, முதலமைச்சரை எதிர்த்து நிறுத்தி அவரை பலி பலியிட்டுருவோம். துணை முதலமைச்சரா நீங்க பேரெல்லாம் சொன்னீங்கல்ல, யாரோ பாலாஜி போட்டியிடுறாரு, அவர் போட்டியிடுறாரு, சரவணன் போட்டியிடுறாருன்னா இவங்களெல்லாம் நிறுத்தி இவங்களை பலி கொடுப்போம் அப்படின்றதுதான் அவருடைய எண்ணமாக இருக்குமே தவிர இது வெற்றிக்கான வியூகம் இல்லை. இது ஒரு பெரிய சலசலப்பையோ அல்லது அரசியல் ரீதியாக ஒரு பெரிய பேசுபொருளாகவோ அமையுமான்னா நிச்சயமா அமையாது சார். ஏன்னா விஜயை தவிர யார் போட்டியிட்டாலும் அந்த தொகுதி ஸ்டார் கேட்டகிரிக்கு வரவே வராது. இப்ப திமுகவுல ஒரு ஐம்பது தொகுதி எனக்கு தெரிய ஸ்டார் கேட்டகிரி உள்ள தொகுதி. இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் நாளைக்கு அமைச்சராக வந்துருவார்கள்னு பார்க்கப்படுபவர்கள், ஏழு முறை சட்டமன்ற உறுப்பினர், எட்டு முறை சட்டமன்ற உறுப்பினர், ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பவங்க, இப்படி ஸ்டார் கேட்டகிரி உள்ளவங்க குறைந்தபட்சம் ஐம்பது பேர் இருப்பாங்க. அதிமுக அமைச்சர் ஆவார்கள்னு சொல்லப்படுகிற ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து பேருடைய பட்டியல் இருக்கு. அதிமுகவினுடைய முன்னணி தலகர்த்தர்கள்னு கொஞ்சம் பட்டியல் இருக்கு. அப்படி பார்த்தா ஒரு முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது பேர் அங்க ஸ்டார் வேட்பாளர்கள். இங்க யாருங்க ஸ்டார் வேட்பாளர்னா விஜய்க்கு மட்டும்தான் அந்த திரைத்துறையினுடைய ஸ்டார் கேட்டகிரி. அவர் மட்டும்தான் ஸ்டார் வேட்பாளர் இருப்பார். நிச்சயமா அவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமியும் தமிழ்நாடு முதலமைச்சரையும் எதிர்த்து போட்டியிட மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும், இவர்களை எதிர்த்து போட்டியிட்டால் நாம தோல்வியை தழுவணும். இவரை விட உச்ச நட்சத்திரமாக இருந்தவர் சார் கமலஹாசன். வானதி சீனிவாசன் என்கிற பாஜக வேட்பாளர்கிட்ட போய் தோத்துட்டு வந்தாரு. நீங்க அதை நல்லா புரிஞ்சுக்கணும். கோயம்புத்தூர்ல அவருக்கு ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி இருப்பதாக சொல்லப்பட்டது. அவர் கோவை தொகுதியில மக்கள் நீதி மையத்தினுடைய கேண்டிடேட்ஸ் லட்சக்கணக்கான வாக்குகளை வாங்கினாங்க. இன்னைக்கு இருக்கிற அண்ணன் மகேந்திரன் அங்கதான் இருந்தார். லட்சக்கணக்கான வாக்குகளை வாங்கினாங்க. அப்படிப்பட்ட இடங்களிலேயே வானதி சீனிவாசன் போன்ற பாஜக வேட்பாளர்கிட்ட கமலஹாசனே தோத்து போனார்னா விஜயினுடைய நிலைமை என்ன, விஜயை நம்பி போட்டியிடுபவர்களுடைய நிலைமை என்னன்றத தேர்தல் முடிவுகள் உணர்த்தும். இது எந்தவித தாக்கத்தையும் அரசியல் களத்தில் ஏற்படுத்தாது. இவர்கள் என்னதான் வியூகம் வகுத்தாலும் இவர்கள் ஜோக்கர்கள் தான் என்பதுதான் தமிழ்நாட்டு அரசியல் களம் அறிந்து வைத்திருக்கிற செய்தி.
இப்ப ஏற்கனவே வந்து முப்பெரும் விழாவை திமுக வந்து நடத்துனாங்க கரூர்ல. அதுல வந்துட்டு senthil balaji அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆஹ் எதிரிகளே வந்து இல்ல, இருநூறு தொகுதிகளே நாங்க தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உடனே vijay அவர்கள் வட சென்னையில் நடத்தக்கூடிய மீட்டிங்கை கரூர்ல நடத்தினதை நம்ம பார்த்தோம். அங்கே வந்து senthil balaji எதிர்த்து பேசுனதை பார்த்தோம். இப்போ senthil balaji அவர்கள் இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. அதாவது vijay அவர்கள் தன்னை முதலமைச்சர் வேட்பாளர், என்னைதான் மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தொண்டர்கள் மூலமாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும் போது, முதலமைச்சர் யார் என்பதை ஏற்கனவே மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, அது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை senthil balaji அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. அஹ் senthil balaji அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை எப்படி பார்ப்பது? விஜயை சீண்ட வேண்டும் என்பதற்காக சொல்றாரு இல்ல யதார்த்தத்தை சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்ப்பதா?
இல்ல, யதார்த்தம் இதுதாங்க. களத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டுல எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்ட் ஆன பிறகு எஸ்ஐஆருக்கு பின்னால் ஓடுபவர்கள் யார்? நீங்க அதை தான் கவனத்துல பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி ஓடுறாரா? அதிமுகவினுடைய தொண்டர்கள் பின்னால் நிக்கிறாங்களா? இல்ல, களத்துல தோல்வியை தழுவி இருக்காங்க எஸ்ஐஆர் விவகாரத்தை. நீங்க உங்களுக்கு ஓட்டு போடுகிற வாக்காளர்கள் வாக்களிக்கிற உரிமையை உறுதி செய்தாதானே சார் தேர்தலில் வெற்றியா தோல்வியாங்கிற இடத்துக்கு நீங்க போவீங்க. பிகினிங் ஸ்டேஜ்லயே ஃபெயிலியர் ஆயிருக்கு அதிமுக. சரிங்க, அப்ப திமுக திமுக நூறு விழுக்காடு ஒவ்வொரு பூத் லெவல் ஆபீசருக்கு பின்னாடியும் போய்கிட்டே இருக்காங்க. வாக்காளர்களினுடைய வாக்குரிமையை உறுதி செய்வதில் கண்ணும் கருத்துமா இருக்காங்க. தினந்தோறும் பத்து ஒன்றிய செயலாளர், பத்து நகர செயலாளர், மூணு மாவட்ட செயலாளர்களை தொடர்பு கொண்டு முதலமைச்சர் பேசுறார். எஸ்ஐஆர் பணிகள் என்ன நடந்திருக்குன்னு கேட்கிறாரு. எழுபது விழுக்காடு நடந்திருக்குன்னு சொல்ற பணிகளை இன்னும் ஃபாஸ்டா இன்க்ரீஸ் பண்ணி பண்ணுங்கிறார். ஐம்பது விழுக்காடுக்கு கீழே குறைவான பணிகள் நடந்திருக்குன்னா அதுக்கு ஒரு மேற்பார்வையாளர்களை நியமிக்கிறாரு. அதற்கு உதவிக்கு சில ஒன்றிய செயலாளர்கள் அருகாமையில் இருக்கிறவங்களை கொண்டு வந்து பொறுப்புக்கு போடுறாரு. இப்படி ஒரு தேர்தல் என்றால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய இடர்பாடுகள் என்ன, அதற்கு பின்னால் என்ன பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை அணுகுவதிலேயே தோல்வியை தழுவி இருக்கிறது அதிமுக. அப்ப தாவேக்காங்க அப்படின்னா தவெக எந்த இடத்திலும் நான் ஒரு நாள் கூட பார்க்கவே இல்லை. பிஎல்ஓ பின்னாடி போறதையோ அல்லது வாக்காளர்களுடைய இந்த எஸ்ஐஆர் படிவங்களை பூர்த்தி செய்து வாங்கி கொடுக்கறதுல எந்த பணிகளுமே நீங்க வந்து செய்யல அப்படிங்கிறத.
தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் எல்லாம் பண்ணாங்கல்ல.
இல்ல சார், அது போராட்டம்ன்றது ஒரு அடையாளம் சார். நீங்க போராட்டம் பண்ணிட்டாலே வாக்காளர்கள் எல்லாரையும் கொண்டு வந்து எஸ்ஐஆர்ல முறையா சேர்த்தா உங்களுக்கு வாக்களிக்கிற உரிமையை கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட முடியுமா? இல்ல இல்ல. அதற்குண்டான பேசிக் இப்ப திமுக மும்முனை வியூகங்களை வகுத்தது. ஒண்ணு சட்ட போராட்டம், இன்னொன்னு களத்துல போராட்டம், அதற்கு அடுத்து தன்னுடைய பிஎல்ஏ டூவை கொண்டு வந்து பொறுப்பு அமர்த்தி பிஎல்ஓ பின்னாடி போய் அந்த படிவங்களை நிரப்பி கொடுக்குற வேலை. எது வேணும்னாலும் நடக்கலான்றத முன்கூட்டியே யூகிக்கிற கட்சியாக அந்த கட்சி இருந்துச்சு. அதனால வியூகங்களை வகுத்தது அந்த கட்சி. இப்ப நீங்க அதை செய்திருக்கணும்ல, நீங்க அதை யாருமே செய்யலையே. அப்ப செய்யலைன்றப்போ உங்களுக்கு களமே அங்க இல்ல, நீங்க களத்திலேயே இல்லைன்றதுதான் உண்மை. அதை தான் என்ன senthil balaji சொல்றாரு, களத்திலேயே நீங்க இல்ல, யார் முதலமைச்சர்ன்றதை முடிவு பண்ணா. இந்த எஸ்ஐஆர் வந்தது திமுகவுக்கு இன்னும் கூடுதல் அட்வான்டேஜ் ஆயிடுச்சு சார். நேரடியா பிஎல்ஏ டூ போய் வாக்காளர்களை பார்த்து உங்களுக்கு நாங்க தான் இருக்கோம்ன்றதை உறுதிப்படுத்திட்டு வந்துட்டாங்க. அவங்களுடைய வாக்குரிமையை திமுக தான் தக்க வச்சு கொடுத்ததாக கருதுறாங்க எல்லாரும். அப்ப திமுகவுக்கு இன்னும் கூடுதலான வாக்குகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு தான். இப்பவே எல்லா தேர்தல் வேலையும் முடிச்சிருச்சு திமுக. இப்ப வெயிட்டிங் ஃபார் எலெக்ஷன் டேட்டுங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு திமுக. அப்ப இந்த நிலையிலிருந்து senthil balaji அவர்கள் சொல்லிய கருத்து களத்தில் எதிரொலிக்கிற கருத்து தானே தவிர விஜய் சீண்ட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. விஜய் ஏன் சீண்டணும்? அவர் பாட்டுல அவர் வேலையை பார்த்து அவர் தான் சார் திமுகவை சீண்டணும். திமுக விஜயை சீண்ட வேண்டிய அவசியமே இல்லை. திமுகவுக்கு விஜய் எதிரி அல்ல. விஜய் தான் தன்னுடைய இலக்கை இமாலய இலக்காக நிர்ணயிக்கிறாரு. அது ஒண்ணும் தப்பு இல்லை. நீங்க வானம் வசப்படும்னு நினைச்சீங்கன்னா தான் என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் கனவு மெய்ப்படும் என்று நீங்கள் கனவு கண்டு கொண்டே இருக்கலாம். கனவு காணுங்கள்னு அப்துல் கலாம் சொன்னாரு. அதனால அந்த அப்துல் கலாமினுடைய கனவு காணுங்கள் என்கிற வார்த்தையை முழுவதுமாக இன்றைக்கு செயல்படுத்துபவராக விஜய் வெளிப்படுறாரு. எனவே அவர் நான் வந்து திமுகவுக்கு எதிரின்னு கனவுலேயே இன்னமும் இருக்காரு. எனவே விஜய்க்கு திமுக எதிரி அல்ல. விஜயை பொறுத்தவரை திமுக ஒரு இலக்கு, அந்த இலக்கை நோக்கி ஓடுறாரு.
இப்போ கொங்கு மண்டலத்துல senthil balaji அவர்கள் திமுகவுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார். அந்த அனைத்து தொகுதியிலும் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் senthil balajiயுடைய இலக்காக இருக்கிறது. இப்போ கூடுதல் பலமாக தவெகவுக்கு செங்கோட்டையன் வந்திருக்கிறார். அதே கொங்கு பகுதியிலிருந்து அவரே கொங்கு பொறுப்பாளராக தான் நியமிச்சிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, விஜயை மீண்டும் முதலமைச்சராக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, கொங்கு மண்டலத்துல நாங்க வெற்றி பெறுவோம், புனிதமான ஆட்சியை நாங்க அமைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப கொங்கு பகுதியில் இரண்டு பேர் பலமா இருக்கிறாங்க. ஏற்கனவே எஸ் பி வேலுமணி இருக்கிறார் அதிமுகவுக்கு, இந்த பக்கம் senthil balaji, இந்த பக்கம் செங்கோட்டையன் அப்படின்றப்ப கொங்கு யாருக்கு வசப்படும் அப்படின்னு சொல்லி பாருங்க.
இப்ப நீங்க மூணு பேருடைய பேரை சொன்னீங்க. கொங்கு யாருக்கு வசப்படும்? இவர் ஒரு வியூகம் வகுப்பாளர், அவர் ஒரு வியூகத்தை வகுக்கிற ஒரு முன்மாதிரி தலைவர், இவர் ஒரு வியூக வகுப்பாளர் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க சொன்னீங்கல்ல, இது களத்துல ட்ராக் ரெக்கார்டு என்னன்றதை தான் பார்க்கணும். ட்ராக் ரெக்கார்டு தான் பேசும். இப்ப எஸ்பி வேலுமணி ஒரு ரெக்கார்டு வச்சிருக்காரு சார். அதிமுகவை தன்னுடைய கொங்கு சீமையில் ஒரு பலம் பொருந்திய அமைப்பாக மாற்றிய பெருமை யாருக்கு இருக்கு? எஸ்பி வேலுமணிக்கு இருக்கு. எஸ்பி வேலுமணி அதிமுகவை பலமான கோட்டையாக கொங்கு மண்டலத்தில் நிறுவிய போது அந்த கட்சிக்குள் தானே இருந்தார் செங்கோட்டையன். அப்ப செங்கோட்டையனுடைய ட்ராக் என்ன? செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையத்தை தக்க வச்சுக்கிட்டார், அவ்வளவுதானே தவிர அதை தாண்டி கொங்கு சீமையில் பெரிய இன்ஃபுளுயன்ஸ் எல்லாம் அவர் வந்து இது வரைக்கும் காட்டவும் இல்லை, அவருக்கு இல்லவும் இல்லை. இருந்திருந்தா எடப்பாடி பழனிசாமி ஒரு நிமிடத்தில் அவரை தூக்கி போட வேண்டிய அவசியம் வந்திருக்காது, அவருக்கு ஒரு அச்ச உணர்வு வந்திருக்கும். ஆனா எஸ்பி வேலுமணியினுடைய வியூகத்தை முனைமழுங்க செய்து உள்ளாட்சியில மகத்தான வெற்றி, அதன் பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி யார் செய்து காட்டினது? அண்ணன் senthil balaji செஞ்சு காமிச்சார். சிறையில் இருந்து கொண்டே சில விஷயங்களை செய்து காட்டினார் நாடாளுமன்ற தேர்தலில். செய்தாரா? நாம அதை பார்த்தோமா? அப்போ டிராக்ல வந்து எஸ்பி வேலுமணிக்கும் அண்ணன் செந்தில் பாலாஜிக்கும் தான் கொங்குல யுத்தம். அதுல எஸ்பி வேலுமணியை இருக்கிற இடம் தெரியாம பண்ணிட்டார் அண்ணன் senthil balaji. இன்னைக்கு senthil balaji வகுக்கிற வியூகத்தை முனைமழுங்க செய்கிற வல்லமை யாருக்கு இல்ல? அதிமுக என்கிற பேரியக்கத்தினுடைய பின்புலமாக நின்று கொண்டிருக்கிற எஸ்பி வேலுமணிக்கே இல்லைன்றப்ப செங்கோட்டையனுக்கு இண்டிவிஜுவல் செல்வாக்கும் இல்ல, செங்கோட்டையன் சார்ந்திருக்கிற கட்சி ஒன்றும் பேரியக்கமும் இல்லை. அதனால செங்கோட்டையனுடைய வார்த்தை என்பது விஜயை மகிழ்விக்கிற வார்த்தையாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அது ஏதோ ஒரு பெரிய சக்சஸ் ரேஷியோவை தரும், உண்மையிலேயே கொங்குல ஒரு பெரிய மாற்றத்தை வந்து செங்கோட்டையனுடைய வருகை தரும்னு சொன்னா சில ஆயிரங்களை தரும். ஆனா அது வெற்றி முகட்டுக்கு எடுத்து செல்லாது, வெற்றி முகட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பை அது உருவாக்காது. செங்கோட்டையனுக்கு தன்னுடைய தொகுதியில் ஐயாயிரம் ஓட்டுகள் சொந்த இண்டிவிஜுவல் செல்வாக்குல இருக்கலாம். ஏனைய தொகுதிகள்ல காங்கேயத்துல, ஈரோட்ல, கோயம்புத்தூர்ல, அதே மாதிரி தொண்டாமுத்தூர் போன்ற இடங்கள்ல எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ஓட்டுகள் இண்டிவிஜுவல் ஓட்டுகளாக இருந்தாலே பெரிது, அவ்வளவே இருக்கான்னு தெரியாது. அப்ப இது என்ன விஜய முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வைக்க பயன்படும்? சரிங்க, அப்படியே வச்சுக்குவோம். கொங்கு பகுதியை ஒட்டுமொத்தமாக வெற்றி பெற்று விஜயினுடைய கையில் கொண்டு போய் கொடுத்துட்டா விஜய் முதலமைச்சர் ஆயிடுவாரா? ஏனைய தொகுதிகள் இல்லையா? கொங்கு மண்டலத்துக்குள்ள எத்தனை தொகுதிகள் இருக்கு? அது போதுமா? அந்த முப்பத்தி ஐந்து நாற்பது தொகுதிகள் போதுமா? அதனால இதெல்லாம் விஜயை திருப்திப்படுத்துவதற்காக பேசுகிற வார்த்தைகள். அவர் சுற்றுப்பயணங்களை நேர்த்தியாக வடிவமைத்து தருவதில் வல்லவர் தான், அதிமுகவினுடைய முன்னணி தலகர்த்தர்களில் ஒருவர் தான். ஆனா அவருடைய ட்ராக் ரெக்கார்டா, ப்ரூவன் ரெக்கார்டுன்னு எதுவுமே இல்லை. இனிமே விஜய்க்கு அவர் எப்படி பின்புலமாக இருக்க போகிறார் என்பதை வரக்கூடிய தேர்தல் நாட்கள் உணர்த்தும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.